என்னடா வந்தவனே நொடி நொடி நொடி
மூக்குல பொறையா இருந்தா ஆறு தெளிக்கணும். தெளி, நாங்க குடம் கொடுக்கணுமா? நல்லா இருக்குது உனக்கு. நான் அங்கிருந்தே 4 குடம் எடுத்துட்டு வராத போனேன்.
ஏடா கரம்பர்ல வந்துட்டு இருக்குது குடம்.
ஏய், என்னடா வந்தது வராது வண்டிவா?
ஓய் ஆ
என்ன சொன்ன? மயிரா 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 மயிரேங்கிறிய.
ஆ இருடா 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 கோயில் வாங்க.
என்னடா ஏய்
என்னடா வந்தவனே அதே என்ன அடிச்சுக்கிறான் நானு. டேய் எங்கடா போனீங்க வேணாம்?
டேய், இங்க பாருடா சண்டாளனே, உப்பாரப்பட்டியிலிருந்து வந்து உடனே வந்து ஏறி உக்காந்துக்கிட்டான்.
ஓய் என்ன அப்புறம் அவர் அந்த வேலைக்கு தான் வந்தாரு.
எந்த வேலைக்கு? உட்கார்ற வேலைக்கா?
அப்புறம் என்ன இருடா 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 அடி புடுங்க.
ஏய், என்ன சொன்ன?
என்னடா இப்ப?
ஏன்டா மயிறு வியாபாரம் பண்ற?
ஓய் இது பார்த்தா
இதெல்லாம் எங்க எடுத்துட்டு போற? இதை எங்கடா கொண்டுகிட்டு போற?
குவார்டர் பத்துல ஒயின் ஷாப்புக்கு போயிட்டு இருக்கிறேன்.
என்ன பத்திர இதெல்லாம் கோட்டர்ல வச்சு ஏடா?
ஓய் இருப்பா, அவர் என்ன சொல்றாரு? இது ஓ இதுதான் ரேட்டா? இரு இரு அதை நான் சொல்றேன். இரு இது கூட இது இது ரேட்டு கம்மி, இது ரேட்டு அதிகம்.
ஆமா,
ஏன்டா வரும்போது மூங்கல்ல ஒரு 4-5 வாட்டியை போட்டுக்கிட்டு, ஏன்டா பால் டப்பா மூடிய கட் பண்ணி சொருகிட்டு, ஏன்னா பண்ணை மரத்தை ஓலைல இருந்து ஒரு ஓலையை கொண்டு வந்து சொருகிக்கிட்டு, ஏன்னா டேய் இது உனக்கு ரேட் அதிகமா?
போட்டுக்கிட்டு பால் டப்பா மூடிய காட்டி மாட்டிக்கிட்டு சொருகிட்டு. ஏ அவன எனக்கு தெரியும் சொல்றா.
அதான் ஏய் இந்தாப்பா மூஞ்சாமன்ட்டு புடிச்சிக்க. ஏய் கொடுத்தாச்சு.
என்ன கொடுத்தாச்சு?
ஆ
அவன் அவங்க ஜாமானத்தை அவங்க கிட்ட கொடுத்தாச்சுங்கிற.
அட அவங்க ஜாமன் அவங்க கிட்ட இருக்குது.
ஏண்டா டேய், என்ன அடிக்கிறான்?
இப்ப அடிக்கல போதும் சொல்லு. ஏ ஊதுங்களா ஊதுங்களா குழாயில அடிப்பாங்க.
ஏ அடிக்கிறான். ஏண்டா ஜாமானத்தை மாத்தி கொடுத்தா எப்படா அடிப்பான், எப்படா ஊதுவான்?
போம்மா வெயிட்டா இருக்குதா? அப்படியா?
டேய், ஜாமானத்தை மாத்தி கொடுத்துருக்கிறேன்.
ஓய் அட மாத்தி, அட மாத்தி கொடுக்கணும்.
அவன் அவங்க ஜாமானம் அவன் கிட்ட இருக்குதான். ஆமா, மாத்தி கொடுத்துருக்கிறேன்.
இருடா அப்படியே இருடா, மாத்தி கொடுத்துட்டு வரேன். இருடா கொடுத்துட்டு வந்தாடுறா. டேய்
கொடு, சீக்கிரமா கொடு.
இந்தாப்பா இது உஞ்சாமன். டேய் கொடுத்தாச்சு.
ஓய், கொடுத்தாச்சா?
ஆ என்னது?
இப்ப அடிப்பாங்க. என்ன மத்தாலும் அடிக்கிறாங்க.
அட அடிக்கிறாங்கப்பா. வந்தவனே அடிச்சுட்டே இருக்கிறீ.
வந்த உடனே நீ என்ன வார்த்தை சொன்னாய்?
என்ன சொன்ன?
ஏடா வந்த உடனே மயிரா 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 மயிரன்னு என்னடா மயிறு விக்கிற?
ஆ என்ன மயிறு வித்துனா?
ஏண்டா ஏண்டா வியாபாரம் என்ன வியாபாரம் பண்ற?
இருடா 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 மச்சான ஓலி.
இறங்க புடுங்கிற காட்டுல இருந்தா கூட நல்லா மூஞ்சி வந்திருப்ப.
என்ன வியாபாரம் சொன்ன?
மயிறு மயிறு
ஏண்டா டேய், 27 பேரும் மயிர் வியாபாரமா பண்ண வந்திருக்கிறோம். ஏண்டா மயிர் வியாபாரமா? யாரு பண்றா மயிர் வியாபாரம்? யாரு பண்றா மயிர் வியாபாரம்? இந்த ஐயோ பயில மயிர் வியாபாரம் பண்ற மாதிரி தெரியுதா?
ஏய் கோமாளி, எட்டு வாத்தியாரா டேய்.
ஓய் யாரு இவர வாத்தியாரு?
ஆமா.
வாத்தியாரா?
ஆ
வா வா வாத்தியாரே வா வஞ்சி கொடி, இங்க கொஞ்சிங்கிளி ஓ இஷ்டப்படி என் குஞ்சக்காடி.
குட்டி குட்டி
ஆயா பார்த்து பாம்பு வந்துட்டு போதும் அந்த காட்டுல இருந்து.
டேய், என்ன வியாபாரம் பண்ற?
ஓய் ஏங்க மயிர் இல்ல மயில்.
மயிலு.
ஆமா.
என்ன மயிலு?
காட்டு மயில்.
என்ன காடு?
ஆற்காடு.
என்ன ஆறு?
பாலாறு.
என்ன பாலு?
ஓட்டா ரபடிக்கு பால்.
ஆட்டே
ஆயா இருடா இருடா. ஆளு அப்ப பார்த்து உடங்கு புடுங்கு ஒடுக்கு புண்டு அடிச்சுக்கிறான். எடுத்தாச்சுன்னா மண்டை காணாத போயிடும் பாத்துக்க.
ஆறு மண்டை
ஊ மண்டை தான்.
சண்டாளா, நீ சொன்னதுக்கு தானே நானும் சொன்னேன்.
என்னடா நினைச்சிட்டு இருக்கிற? அப்படியா?
ஏடா மயிலுக்கு தாலி பத்திரடா பணம் மரத்தான்.
ஏ ஆட்டோக்கடா
பாத்துட்டா தென்னை மரத்தான்.
என்ன தாலி?
விருந்தாளி.
என்ன விருது?
மனம் விருந்து.
என்ன மனம்?
பூமணம்.
என்ன பூ?
மாம்பு.
என்ன அம்மா?
அம்மா.
அம்மா என்று சொன்னால்
குட்டி அப்படியே உட்காரு சாமி, அப்படியே உட்காருங்க.
அன்னையும் பிதாவும் தெய்வம்.
முன்னறி தெய்வம். ஆலயம் தொழுவது.
உட்காரு, உட்காந்துக்க உட்காந்துக்க.
ஆலயம் ஒழுகுது.
குட்டி சத்தம் போடாத சாமி.
டேய், நீ அடிச்சே துணியெல்லாம் கிழிஞ்சு போச்சு.
ஆமா டாய்,
புரியா வாங்கி
கிளியும் கிளியும் ஆமா,
புலி.
உட்காரு உட்காரு உட்காருங்க அப்படியே.
ஆலயம் தொழுது.
ஆலயம் தொழுது.
காலமும் நன்று.
காலமும் நன்று.
நீ சொன்ன வார்த்தைக்கு இணங்க இச்சபை முன்பாக நீ வந்திருக்கிறாய்.
ஓஹோ. ஆமா வந்திருக்கிறேன்.
அன்றைய நாடு மகாநாடு மகாக்கணமுருதியே, நீர்வளம் நிலவளம் குடிவளம் மக்கள் வளமுருதிய மாபெரும் நகரத்துடைய பெயர் என்ன?
மகாகணம் பொருந்திய என்னப்பா ஊரு?
ஏ அங்க பாரு, பேப்பர் இருக்குது, எடுத்து உரிச்சு விடு.
எங்க சேலம் மாவட்டம்.
சேலம் மாவட்டம்.
ஓமலூர் வட்டம்.
தெளிவா சொல்லு. ஊங்கறா.
ஊம்புறா பின்னாடி
ஏய் ஊங்காக்க சொன்னேன்.
ஊங்காக்க சொன்னேன். சேலம் மாவட்டம்.
சேலம் மாவட்டம் ஓமலூர் வட்டம்
ஓமலூர் வட்டம்.
என்னதா
மாரமங்கலம். மாரமங்கலம்.
மாரமங்கலம்.
ஆமா.
இதுக்கு பையனோட ஊ படிக்கிறதுக்கடா இவ்வளவு நேரம் ஆச்சு.
அப்புறம் ஊ வர்றது இல்லைங்க அங்க இருந்து.
ஆகி படிக்கிறியா?
ஏங்க ஊ ஏன் போயிருக்கிறப்பா.
பள்ளிக்கூடம் போனியா? ஆனா அவங்க தெரியாது, ஊவும் தெரியாது.
ஆமா தெரியாதுங்க.
ஆனா பள்ளிக்கூடம் போயிருக்கிறான்.
ஆனா ஆனா
இருடா இருடா.
ஊ மாரமங்கலம் தெரியாதம்மா.
ஏங்க ஊ மாரமங்கலம் நான் அருள்மிகு ஸ்ரீ ஸ்ரீ சென்றாய பெருமாள்.
ஊ மாரமங்கலம் அருள்மிகு ஸ்ரீ சென்றாய பெருமாளுடைய
ஆமா, தேர்தலை முன்னிட்டு இன்று ஊர் பொதுமக்கள் ஒன்றாக சேர்ந்து,
தேத்துவாவை முன்னிட்டு இந்த ஊர் மக்கள் பொதுமக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து
ஆமாங்க, இன்று ஓரிரு தெருவுத்துறை வைத்துள்ளார்.
ஓரிருவு என்னத்துக்கு வச்சிருக்கிறாங்க?
ஆமா,
தெருவூத்துக்கு வச்சிருக்கிறாங்களே, சென்றாய பெருமாளுக்கு எதுக்கு வச்சிருக்காங்கன்னு.
சொன்னாதான் தெரியும் சோத்தண்டு உனக்கு.
ஆனா அங்க பேப்பர்லுக்கு சொல்லு.
இன்னும் சொல்லணுமா? இன்னும் முக்கோடி வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு.
இப்ப வருது பாரு அவனுக்கு.
இல்ல உனக்கு தெரியுமோ நினைச்சுங்க.
எனக்கு தெரியும்டா, நீ படிக்கிறியா இல்லங்கிறது தான் முதல்ல.
ஓ, இப்படி வர நீனு தெரியாத யார் ஊம்பருக்கு வந்த?
ஆமா, யாருக்கு தெரியாத வந்த? தெளிவா படிச்சு காட்டு.
இன்னும் ஸ்ரீ முக்கோடி
முக்கோடி வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு
ஆமாங்க,
ஓரிரு சதுராட்டம் என்று சொல்லக்கூடிய தெருகூத்திரை வைத்துள்ளார்கள்.
ஆமா,
எங்களும் அன்பு பிறந்த பெண்களா பிறந்த நம்மளை போன்று ஈழசை என்று சொல்லக்கூடிய 4 வேதம், 6 சாஸ்திரம், 18 புராணம், 64 கலைஞானம், 96 தத்துவங்கள், நகுந்தி நன்னூல், நல்ல சரித்திர கதையை படித்துள்ள கலையிலும் கொண்ட கலையாசிரியர்களும் இங்கு வருகை தந்த அனைத்து பொதுமக்கள் மட்டுமல்லாமல் தூண்டா மனைவிலுக்கு துயர்விட்டு எழுந்தாலும் இதுக்கெல்லாம் ஒரு தூண்டுகோல் யார் தெரியுமா?
அப்பாமார்களும் அரும்பெரும் தாய்மார்களும் நான்கு வேதம், சாஸ்திரம், 18 புராணங்கள், கலை ஞானங்கள், தத்துவங்கள், ஆமா, கலை யாத்திரைகளும், பொதுமக்கள். யாருங்க?
இன்னும் நம்மளது காவலரை சேர்ந்த இன்னும் அதாவது சீனினா ஐயா அவர்களும், இன்னும் பெருமாள் நாயக்கர் அவர்களும், இன்னும் கோயில் பூசாரி, இன்னும் தர்மகர்த்தா, ஊர் பொதுமக்கள், அனைத்து பொதுமக்களும் ஒன்று சேர்ந்து வருகை தந்த அனைத்து பொதுமக்களுக்கும் கல்வராயர் மலை இளையராமர் இளங்கன்று நாடக குழுவின் சார்பாக நமது கலைக்குழுவின் சார்பாக எனது முத்தான முதற்கண் வணக்கம்.
ஆமா, ஆமா, கோயில் பூசாரி, தர்மகர்த்தா, பொதுமக்கள் ஒன்று சேர்ந்து பொதுமக்களுக்கு சார்பாக சார்பாக வணக்கம். ஐயா,
இன்று வைகுண்ட ஏகாதசி ஸ்ரீ மகா சென்றாய பெருமாளுடைய வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு இந்த வைத்துள்ள நாடகம் என்ன?
ஆமாங்க, தேர்தலை முன்னிட்டு முன்னிட்டு அருமையான நாடகம் ஒன்றும் குறையில்லை.
என்ன நாடகம்? என்ன நாடகம்?
ஏங்க அது இருக்கட்டும் சாமி, நீங்க எல்லாம் இப்படி வந்திருக்கீங்களா?
ஆஹா,
நீங்களும் யாரு?
டேய், நான் கேட்கிற கேள்விக்கு நீ பதில் சொல்லணும்.
அப்படியா?
வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு இன்று வைத்துள்ள நாடகம் என்ன?
என்ன நாடகம்
இதுதான் முதல்ல தெரிஞ்சுக்கிறோம்.
சொல்லுங்க சாமி.
எப்படி இந்த வைகுண்ட ஏகாதசி முன்னிட்டு இந்த வைகுண்ட நாடகம் புராணம் என்பது 18.
சரி, 18.
அதாவது கந்த புராணம், கருட புராணம், சிவ புராணம், கிருஷ்ண புராணம்.
ஆமா,
கிருஷ்ண புராணத்திலே ஒரு பாகமாய் விளங்கி வரக்கூடிய, ஆமா, கிருஷ்ண புராணத்தில் ஒரு பாகமாய் விளங்கி வரக்கூடிய இன்று கண்ணன் பிறப்பு
ஓ கிருஷ்ண புராணம். சரிங்க, விளங்கி வரக்கூடிய ஓ கண்ணன் பிறப்பு.
ஓவியர் லீலை என்று சொல்லக்கூடிய நாடகம் அரங்கேற்றம்.
தாங்க, இந்த நாடகத்துல யாருங்க மொது மொதுன்னு வராங்க?
ஓய், பொது முதல் தர்பார் வரவேற்கிறது முன்பாக நீ வந்திருக்கிறிய.
ஆமா, உன்னுடைய பேர் என்ன?
ஓ, என்னோட பேரு கேக்குற?
இதுக்கு முதல்ல விளக்கம் சொல்லு.
ஆ சொல்றேம்மா.
ஓட் பெட்டியா? ஆமா, கூட்டியார
இங்க சபையெல்லாம் காரன் வந்தா
அப்படி.
ஏங்க ஐயா வாங்க வாங்க.
ஓய், வந்துட்டேன்.
எங்க ஐயா எனக்கு 4 பேர்.
ஓய், ஓ, நான்கு விதமாக அழைக்கக்கூடியது.
ஆமாங்க, நான்கு விதமா அழைப்பார்கள்.
என்னென்ன பேரு? சரி, அகடன், விகடன், கட்டி
அகடன், விகடன், கட்டிய திணி, கட்டியக்காரன்.
கட்டிக்காரன், கோமாளி, இப்படி சொல்லக்கூடியது நான்கு வர்ணத்தார்கள் அழைக்கக்கூடியதுதான் நான்கு பேர்.
ஆமா, இது கோமாளி. ஆமாங்க, 4 விதமா அழைப்பார்கள். ஆமாங்க, அப்படியே இருந்துட்டாலும் ஏங்க
ஆகட்டும் ஆகட்டும். இருந்தாலும் நீ ராயல் பபனாக இருந்தாலும் நீ வந்து இந்த சபையெல்லாம் சிரிக்க வைக்கிறதுக்கு வந்திருக்கிற.
இருந்துட்டாலும் ஆமாங்க.
நான் எப்படி உன்னை நம்புறது? சிரிக்க வைக்கிறியா அழுவ வைக்கிறியான்னு?
இது நான் சொல்லணுமா?
ஆமா,
இது என்ன பண்றது?
என்ன பண்றது?
ஓய்,
நீ சிரிக்க வைக்கிறியா அழுவ வைக்கிறியாங்கன்னு நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது?
இல்ல ஏங்க இப்ப நீங்க எங்க இருந்து வந்திருக்கீங்கன்னு தெரியல, யாருக்கு ஒண்ணும் தெரியல.
ஓ, நாங்கெல்லாம் யாரு? ஆஹா,
நீங்க எதுக்கு வந்தீங்க, என்ன காரணம், இதெல்லாம் என்கிட்ட எதுக்கு கேக்குறீங்க?
அப்படி. ஓ, நாங்கெல்லாம் நாடக காரு.
ஓ, நீங்களாம் வாடகைக்காரி.
நாடகக்கார், ஒரு தெருக்கூத்தாடிகள்.
என்னங்க? ஓ, தெரு கூத்தாடிகள் அப்படின்னா?
ஆமா,
அப்படின்னா தெருவு தெருவா கூத்தாடுறது பழக்கம்.
ஓ, தெரு கூத்தாடிகள், நாடக நடிகர்.
நாடக நடிகர். ஆமா.
ஏங்க ஐயா, ஏங்க நீங்க நாடக நடிகர்னு சொல்றீங்களே, ஏங்க நேத்து எங்க ஆயா செத்து போயிடுச்சு.
ஓய், என்ன? ஆமாமா. சரி சரி.
ஆமாங்க, எங்க ஊர்ல ஒரு கூத்து ஒண்ணு வைக்கணும்.
உங்க ஆயா செத்து போனதுனால உனக்கு வந்து ஆயா குடிமாட்டு கூத்து வைக்கணும்.
ஆமாங்க, நீங்க எவ்வளவு சம்பளம் கேட்பீங்க?
சரி, என்ன கூத்து வேணும்? சம்பளம் இருக்கட்டும்டா.
ஏங்க
கூத்து என்ன கூத்து வேணும் முதல்ல?
நீங்க சம்பளம் சம்பளம் சொல்லுங்க, என்ன கூத்தா இருந்தாலும்.
அட சம்பளம் கூத்து பொறுத்தப்பா.
அப்படியா?
கூத்து என்ன கூத்து வேணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி சம்பளம் கேட்பேன். மொட்டை தாத்தி முட்டையில விழுந்த மாதிரி நான் சம்பளத்தை கட்டிவிட்டா.
ஏங்க
ஓய், எதுக்கு நீ அடிக்கியா?
ஏங்க என்ன கூத்துட்டு கேக்குறீங்க? இந்த சேமன் சண்டன் ஒரு நாடகம் இருக்குது.
சாமி சண்டாளா, போய் போய் அந்த நாடகத்தை கேட்டு முடிய.
ஏன்?
கண்ணு, காவு வேணுமாடா, காவு கேட்கும்.
ஏ, அதனால ஆட முடியுமா முடியாதா ஐயா? என்ன காவு வேணும்?
குஞ்சு காவு.
குஞ்சா?
ஆமா.
அதுக்கிட்டே வச்சுக்கிறேன் குஞ்ச.
ஏங்க தவறு மட்டும் இல்ல, சேமனுக்கு கோபம் வந்ததுன்னா சேமனுக்கு மானியனுக்கு சண்டை வரும்.
ஓய் ஆ சரி, ஆ
சண்டை தரகத்துல ஆனா வந்து குஞ்சு காவு கேட்கும்.
குஞ்சு காவு.
ஆமா, ரத்தம் கொடுக்குறேன்.
நீ இன்னும் பாடுப்பா. ரத்த காவு வேணுமா?
ஆமா
ரத்த காவு வேணுமா?
ஆமா.
ஏங்க இது முதல்ல சொல்லக்கூடாதா?
என்னப்பா
ரத்த காவு வேணும்னு என் பொண்டாட்டி நேத்தா வீட்டுக்கு தூரமா போயிருந்தா புடிச்சு வந்து கொடுத்துரு. என்ன வார்த்தைக்கே இல்லையா?
ரத்த காவு? ரத்த காவ.
ஆமாங்க, என்ன ரத்த காவு காட்டியே.
டேய், ரத்த காவுன்னா உன் பொண்டாட்டி வீட்டுக்கு தூரமா போன காவான காவா.
போய்
டேய், உயிர் காவு, குஞ்சு காவு.
ஏங்க அடா குஞ்சு காவு என்ன பண்ண குஞ்சு பாப்பு நான் வளர்த்துட்டு இருக்கிற குஞ்ச மாத்தவே மாட்டேன்.
ஆமா, எஜமானமே தர மாத்த மாட்டல. சரி போ.